வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நம்ம வீட்டில் காய்கறி அரியறது, வெங்காயத்தோல் அரியறது, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு பருப்பு கழுவுன தண்ணியெல்லாம் வந்து நான் ஒரே கேனில் ஊற்றி வச்சு இதை வந்து இதுலேயே தயிர், வெல்லம் இதெல்லாம் போட்டு நான் வந்து இந்த தண்ணியை நல்லா புளிக்க வச்சு இதை தான் வடிகட்டி செடிக்கு கொடுத்தேன். இவ்வளோ நாளாக இது தெரியாமல் இருந்துச்சு. இந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் எல்லா செடியும் வந்து பச்சுன்னு ஆயிடுச்சு. இதோ துளுக்காத செடியெலாம் கூட துளுத்த துளுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் இது இந்த தண்ணி வந்து யாருமே வந்து கீழே ஊற்றாதீங்க. மாடு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். மாடு இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம வந்து டவுனில் இருக்கிறவங்க வந்து இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம வந்து செடி வைக்கலாம். இது பேர் வந்து இது வந்து கழிநீர் தண்ணி. இதோ இதை வந்து இப்படி வடிகட்டி இதோ எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன் கழிவு எல்லாத்தையுமே போட்டு ஊற வச்சு இது மாதிரி வடிகட்டி நம்ம செடிங்களுக்கு இதில் தண்ணி கலந்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது செடி வந்து நல்லா செழிப்பாக வளருது. இதை நான் வந்து பயன்படுத்திட்டேன், அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து வடிகட்டினதை வந்து இதை வந்து நம்ம கம்போஸ்டில் போட்டுடலாம். இதோ இப்படி போட்டு இதை நான் வந்து ஒரு வருஷமாக சேர்த்து வைப்பேன். அதுக்கப்புறம் தான் இதை வந்து இந்த கம்போஸை வந்து எடுத்து ஜலிச்சு செடிக்கு கொடுப்பேன். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.